வணக்கம். மாவட்ட செய்திகள் வாசிப்பது அனிதா அருள். திருச்சி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் அதிகாரி மற்றும் வேட்பாளர்கள் முன்னிலையில் தபால் வாக்குகள் நிறைவு பெற்று சீல் வைத்து மூடப்பட்டு பாதுகாப்பில் வைக்கப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருச்சி தாலுகா செய்தியாளர் பிரவீன்குமார். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரால் தொடங்கப்பட்டு 40 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வரும் நிலையில் கடந்த மாதம் வரை ஓய்வு பெற்ற ஊழியர் அனைவருக்கும் தொடர்ந்து ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் கடந்த மார்ச் மாதம் வழங்க வேண்டிய ஓய்வூதியம் தற்போது வரை வழங்கப்படவில்லை. ஓய்வூதியம் தொடர்பாக துணைவேந்தரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்தவொரு சமூக தீர்வும் எடுக்கப்படவில்லை. ஓய்வூதியம் தொடர்பாக எந்தவொரு அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. இப்போது வரை ஓய்வூதியம் தொடர்பாக எந்தவொரு முடிவும் எடுக்கப்படாததை கண்டித்தும் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், பணியாளர்கள் பல்கலைக்கழக வளாகத்தில் எம்ஜிஆர் சிலை முன்பு துணைவேந்தர் திருவள்ளுவனை கண்டித்தும் மார்ச் மாதம் வழங்க வேண்டிய ஓய்வூதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும், பல்கலைக்கழகத்திற்கு நிரந்தர பதிவாளர் இல்லாததே இதற்கு காரணம், நிரந்தர பதிவாளரை உடனடியாக நியமனம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பேராவூரணி ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையாருக்கு பேரூராட்சி சார்பில் 151 பூத்தட்டு வான வேடிக்கையுடன் ஊர்வலம். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி நீலகண்டபுரம் அருள்மிகு நீலகண்ட பிள்ளையார் திருக்கோவில் சித்ரா பௌர்ணமி திருவிழா ஏப்ரல் 14ஆம் தேதி காப்பு அணிதலுடன் தொடங்கியது. இதனை முன்னிட்டு பேராவூரணி பேரூராட்சி மண்டகப்படித்தாரர்களால் நடத்தப்பட்ட மூன்றாவது நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. பேரூராட்சி அலுவலகத்தில் இருந்து பூத்தட்டுக்கள், பழ வகைகள் என 151 தட்டுகளில் ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையாருக்கு திருக்கோவில் வரை ஊர்வலமாக எடுத்து வந்து சாமிக்கு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டது. இதில் பேரூராட்சி பெருந்தலைவர், துணை பெருந்தலைவர், கவுன்சிலர்கள், செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். விண்ணதிரும் வான வேடிக்கைகளுடன் இரவு 7 மணி அளவில் திரைப்பட பின்னணி பாடகர் செந்தில்தாஸ் வழங்கிய திரைப்பட இன்னிசை விருந்து நடைபெற்றது. இரவு அருள்மிகு நீலகண்ட பிள்ளையார் காமதேனு வாகனத்தில் மின்னொளி விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப வாகனத்தில் எழுந்தருளி அருள்பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையாரின் ஆசி பெற்றனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பேரூராட்சி பெருந்தலைவர், செயல் அலுவலர், துணை பெருந்தலைவர், கவுன்சிலர்கள், அலுவலர்கள், பணியாளர்கள் செய்திருந்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேதகுஞ்சருளன். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சட்டநாதர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் 32 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த மே மாதம் 24ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதற்காக கடந்த ஆண்டு ஏப்ரல் 16ஆம் தேதி யாகசாலை மண்டபம் அமைப்பதற்காக கோவில் மேற்கு கோபுர வாயில் அருகே நந்தவனத்தின் உட்புறத்தில் ஜேசிபி இயந்திரம் கொண்டு பள்ளம் தோண்டிய போது மண்ணில் புதைந்திருந்த ஐம்பொன் சிலைகளான விநாயகர், முருகர், வள்ளி தெய்வானை, சோமேஸ்வரர், அம்பாள் பூரண புஷ்கலா ஐயனார், திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் உள்ளிட்ட 22 ஐம்பொன் சிலைகளும் 55 பீடங்கள், பூஜை பொருட்கள் மற்றும் சீர்காழியில் திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற பதிகம் தாங்கிய தேவார செப்பேடு 462 ஆகியவை கண்டெடுக்கப்பட்டது. ஐம்பொன் சுவாமி சிலைகள் மற்றும் தேவார பதிக செப்பேடுகள் கோவில் பள்ளியறை அருகே பாதுகாப்பாக வைக்கப்பட்டு பூட்டி சீல் வைத்து போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. தேவார பதிகம், செப்பேடுகள், பொக்கிஷங்கள் கிடைத்த முதலாம் ஆண்டு தினத்தை முன்னிட்டு கோவில் நந்தவனம் பகுதியில் செப்பேடுகள் கிடைத்த இடத்தில் கோவில் கட்டளை ஸ்ரீமத் சட்டநாதன் தம்பிரான் சுவாமிகள் முன்னிலையில் பாடசாலை மாணவர்கள் தேவார பதிகங்கள் ஓதிட சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து புனித நீர் அவ்விடத்தில் ஊற்றப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் தமிழ் சங்க தலைவர் மார்கோனி, இந்து முன்னணி மாவட்ட தலைவர் சரண்ராஜ், முரளி, கோவில் கணக்கர் செந்தில், கண்காணிப்பாளர் திருநாவுக்கரசு மற்றும் பலர் பங்கேற்றனர். சீர்காழி நகர ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கணினி மற்றும் பிரிண்டர் உள்ளிட்ட ரூபாய் 1 லட்சம் மதிப்பு பொருட்கள் திருட்டு. சீர்காழி தென்பாதியில் பிரதான சாலையின் அருகாமையில் நகர ஆரம்ப சுகாதார நிலையம் இயங்கி வருகிறது. மருத்துவர், செவிலியர்கள் உள்ளிட்ட 11 பேர் பணியாற்றி வருகின்றனர். இங்கு புறநோயாளிகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்ட பலர் சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இதனிடையே செவ்வாய் இரவு ஆரம்ப சுகாதார நிலைய பணிகள் முடிந்து பூட்டிச் சென்ற நிலையில் மறுநாள் பணிக்கு வந்த செவிலியர்கள் சுகாதார நிலையத்தில் வெளிப்புற கதவு பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உள்ளே சென்று பார்த்தபோது மருத்துவர் அறையிலிருந்த கணினிகள், பிரிண்டர், வெப் கேமரா உள்ளிட்ட ரூபாய் 1 லட்சம் மதிப்பிலான பொருட்கள் திருட்டு போனது தெரியவந்தது. மேலும் அங்கிருந்த பீரோவும் உடைக்கப்பட்டு அதில் பணம் ஏதும் உள்ளதா என மர்ம நபர்கள் தேடி பார்த்து சென்றுள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த மாவட்ட சுகாதார அலுவலர் டாக்டர் அஜித் பிரபுகுமார், வட்டார மருத்துவ அலுவலர் ராஜ்மோகன் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டனர். இது குறித்து சீர்காழி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். வாடகை கட்டிடத்தில் இயங்கி வரும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இரவு நேரங்களில் மர்ம நபர்கள் உட்புகுந்து வளாகத்தில் மது அருந்துவதும் அங்கு காலி பாட்டில்களை உடைத்துச் செல்லும் நிலை தொடர்கதையாக இருந்து வந்த நிலையில் தற்போது உள்ளே பொருட்கள் திருட்டு போனது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.